இந்த டைம்ல வந்து என்ன கேட்டீங்கன்னா ரெண்டு பேரோட மட்டும் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ல ஒன்னு வலதுபுறத்துல உட்காந்துருக்கு, ஒன்னு இடதுபுறத்துல உட்காந்துருக்கு. ரெண்டு தான் குப்பைகளை போடும், ரெண்டு தான் கான்சென்ட்ரேஷனை கலைக்கும். Never allow anybody to disturb your concentration. Concentration is everything. கவனம் தான் உலகத்தில் எல்லாமே. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறும். உன்னிடத்தில் ரொம்ப மனசு வந்து ரொம்ப நெருக்கமாக உணர்கின்ற காரணத்தினால் 2 நிமிடங்களில் என் பேச்சை நிறைவு செய்கிறேன். ரொம்ப பரவசமான சூழ்நிலையில இதை சொல்றேன். இதை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய நா தழுதழுக்காமல் இருப்பதில்லை. என்னுடைய தகப்பனார் தான் எனக்கு மிகப்பெரிய ஆசான். என் தாயின் சொல்லை, என் தகப்பனின் சொல்லை நான் கேட்கிறேன். என் காதுகளில் அதை உள்வாங்கிக் கொள்கிறேன். கரடு முரடாகத்தான் வரும், ஆனால் உள்வாங்கிக் கொள்கிறேன். மரண படுக்கையின் போது என் அப்பா சொன்ன வார்த்தை, குழந்தைகளை 15 வயதில் உனக்கு புரிந்துவிட வேண்டும் என்கின்ற பேரார்வத்துடனும் பெரும் பிரார்த்தனையுடனும் மனதில் பொங்குகின்ற பெரும் கருணையுடனும் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். கவனப்படுத்திக் கொள் குழந்தையே, இந்த 15 வயது மிக முக்கியமானது. இந்த 16 இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் யாரிடத்திலும் அது கிடையாது. இவர்களிடத்தில் பதவி இருக்கலாம், பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இளமை இவர்களிடத்தில் இல்லை. உன்னிடத்தில் இருக்கிறது, அறுவடை செய்து கொள். எப்படி அறுவடை செய்வது? அப்பா சொன்னார், தாரீக் நே மாசி கே वो दौर भी देखे हैं, லம்ஹோ நே கதா கி தி, சதியோ நே சஸா பாய். என்ன அர்த்தம் தெரியுமா? காலம் தன் பேரேட்டில் மிகப்பெரிய ரகசியத்தை பொத்தி வைத்திருக்கிறது. அது சொல்லும் ரகசியம் இதுதான். வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன, தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது. வினாடிகளில் தான் தவறு, தண்டனை கிடைக்கிறது தலைமுறை தலைமுறைக்கு, யுகங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது. நான் தன்னம்பிக்கை பேச்சாளராக உலா வருகின்ற பொழுது எனக்கு நிரம்ப பிடித்த அருணிமா சின்ஹா பத்தி நான் சொல்லுவேன். அவளை கசக்கி போட்டாங்க ட்ரெயின்ல, கீழே விழுந்தா. 1:30 மணிக்கு வாலிபால் பிளேயர், பாட்னால இருந்து போயிட்டு இருந்தா, கீழே போட்டாங்க. டெல்லி போயிட்டு இருந்தா ஒரு வேலை இன்டர்வியூக்கு, எதிர்த்தா 4 பேர், தாங்க முடியல, கசக்கி ரோட்ல தூக்கி போட்டாங்க. இன்னைக்கும் போய் பாருங்க, உங்களுடைய மொபைல் யூஸ் பண்ணும் பொழுது அருணிமா சின்ஹா அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு அவளுடைய ஸ்டோரி வரும். அவ கால் உடஞ்சி, கை உடஞ்சி, முதுகு உடஞ்சி, அந்த பிளாட்ஃபார்ம் அந்த தண்டவாளத்திலே கிடக்குறா. காலையில 1:30 மணிக்கு விழுந்தவ சாயந்தரம் 5:30 மணிக்கு அவளுக்கு வந்து உதவி வருது. நடுவுல இன்னொரு ட்ரெயின் வேற அடிச்சுட்டு போகுது. முதுகு தண்டு முத்தமா இல்ல. அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கும் போது ஹாஸ்பிட்டல் பரேலி ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க அனிஸ்தீசியா இல்ல. அவ ஸ்போர்ட்ஸ் கேர்ள், ஒரு கால் ஏற்கனவே போயிடுச்சு, இன்னொரு கால் ஆபரேஷன் பண்ணலன்னா அந்த காலம் போயிடும், அனிஸ்தீசியா இல்ல. அந்த பாப்பா சொல்லிச்சான், அப்போ 22 வயசு அவளுக்கு. அவ சொன்னாலாம், காலையில இருந்து கிடக்குறேன், நாய் பக்கத்துல வர்றத மயக்கத்துல கல்லடி பட்டு பட்டு உட்காந்துட்டு இருந்தேன், கல்லால எடுத்து அடிச்சு அடிச்சு ரொம்ப வலிச்சுது எனக்கு, அதை விடவா வலிச்சிட போது ஆபரேஷன் பண்ணுங்கன்ட்டா. அனிஸ்தீசியா இல்லாம ஆபரேஷன் பண்றாங்க. அடுத்த நாள் 10:30 மணிக்கு தான் அனிஸ்தீசியா வருது. கொஞ்சம் நினைச்சு பாரு, அந்த ராத்திரி அவளுக்கு எப்படி இருந்திருக்கும். அவ அந்த துக்கத்தை கடந்து அனிஸ்தீசியா வந்து 3 நாள் தூங்குறா. 4வது நாள் எந்திரிச்சு எல்லாரையும் பாக்குறா. அவங்க மாமா வரார், சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, என்ன எவரெஸ்ட் ஏறலாமா? உடனே அவ சொன்னால, என்ன கிண்டல் பண்றீங்களா, கால் இல்லைன்னு சொல்லி காட்டுறீங்களா? ஏய் லூசு, சிகரம் ஏறுவதற்கு, எவரெஸ்ட் ஏறுவதற்கு 2 கால் வேணாம்ப்பா, ஒண்ணு போதும் அப்படின்னு போயிருக்காருங்க. 2011 மார்ச் மாசத்துல அடிபடுதுங்க. 2013 மே எவரெஸ்ட் ஏறிட்டா அருணிமா சின்ஹா ஏறிட்டா. பாருங்க, எனக்கு எங்க தெரியுமா அவளை ரொம்ப பிடிச்சது? அவ எங்க விழுந்து சாவறதுக்கு இருந்தாலோ அந்த தண்டவாளத்துல வந்து சொல்றா, இங்கே தானே எனக்கு மரணம் வந்தது, என்னை இந்த இறைவன் காப்பாற்றினான் என்று சொன்னால் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தானே காப்பாற்ற வேண்டும், அந்த நன்மை என்ன என்று நான் தேடத் தொடங்கினேங்கிறாங்க. இங்க எத்தனை ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் உட்கார்ந்திருக்கீங்கன்னு தெரியல. உன் பாட்டிக்கு கிடைக்காத, உன் அம்மாவுக்கு கிடைக்காத எத்தனையோ வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. அருணிமா சின்ஹா மாதிரி பாரு. எதுக்கு அருணிமா சின்ஹா உட்கார்ந்திருக்கிற நம்ம அமைச்சர்? 2004 ரோடு ஆக்சிடென்ட், பனைமரம் உயரத்துக்கு கார் தூக்கி அடிக்குது, கால் மட்டும் 6 துண்டு. இந்த அவங்க முன்னால் உட்கார்ந்திருக்காரு. இன்னைக்கு மருத்துவ மற்றும் மக்கள் வாழ்வுத்துறை அமைச்சர். அது கைத்தட்டலுக்கான மேட்டர் இல்ல, கைத்தட்டலுக்கான மேட்டர் சொல்றேன் நானு. அமைச்சர் பதவி யார் யாருக்கும் கிடைக்கிறது, இவருக்கும் கிடைத்திருக்கு. என் மனதில் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய உயர்வு எங்க தெரியுமா? 2004 அவருக்கு ஆபரேஷன், இன்னைக்கும் பிளேட் வச்சிருக்கார் கால்ல. சொன்னார், இப்பதான் அண்ணன் சொன்னார். கால்ல அந்த ஆபரேஷன் நடந்து முடிஞ்ச உடனே டாக்டர் அவருக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா? இங்க பாருங்க, இனிமேல் நடக்கிறது கஷ்டம், உங்களால் யோகாசனம்லாம் இனிமேல் பண்ண முடியாது, பத்மாசனத்துல கூட உட்கார முடியாது, ரொம்ப கவனமா நீங்க பாத்துக்கணும், இல்லைன்னா உங்க உடல் நலம் கெட்டுடும். சொல்லப்பட்டது 2004. 2014 21 கிலோமீட்டர் மேரத்தான் ஓடி சாதனை படித்து அந்த டாக்டரை போய் பார்த்திருக்கார். நேத்து வரைக்கும் 152வது மேரத்தான் ஓடிட்டார். 21 கிலோமீட்டர் ஓடுறாருங்க. 14 கிலோமீட்டர் டெய்லி ஓடுறார். நடைப்பா எங்க வெளிநாடு போனாலும் எல்லாரும் மாலுக்கும் எல்லாருமே சாப்பிடுற இடத்துக்கும் எல்லாரும் வேடிக்கை பார்க்கும் பொழுது இவர் மட்டும் நடைபயிற்சியில் இருப்பார். நான் யோசித்து பார்க்கிறேன், எது உனக்கு கிடையாது என்று இந்த உலகம் சொன்னதோ, ஏய் நீ யார் எனக்கு சொல்லுவதற்கு, இதோ அதை பெற்று காட்டுகிறேன் பார் என்று எழுந்து நின்ற ஒரு எழுச்சி நாயகனை நாம் அமைச்சராக கொண்டிருக்கிறோம். அவர் நின்னு பேசுறாருங்க. அவர் நின்னு 20 நிமிஷம் பேசுறார். வார்த்தையில ஒரு தடங்கல் இல்லை. அவர் சொன்ன அந்த நலத்திட்டங்களை எப்படி பார்க்கிறேன் நான். அமைச்சர்னா இவர் தாங்க அமைச்சர். இப்படி எல்லாம் சொல்லணும், தகவல்களை இப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் யோசிச்சு பார்த்திருக்கேன். நான் கதைகளில் படிக்கின்ற பொழுது இரவு நேரத்தில் மன்னர்கள் மாறுவேடம் அணிந்து உலா வருவார்களாம், நகர் உலா வருவார்களாம். நகர குழந்தைகளுக்கு என்ன வேண்டும், பெண்களுக்கு என்ன வேண்டும், முதியவர்களுக்கு என்ன வேண்டும், வியாபாரிகளுக்கு என்ன வேண்டும், அவர்களிடத்தில் என்னென்னலாம் சிக்கல் இருக்கிறது என்று அப்படி தேடி தேடி பார்த்து தன்னை அரசியலில் முன்னிறுத்திய தன்னுடைய சைதை தொகுதி வாழ் மக்களுக்காக நகர் வலம் வந்து தன்னுடைய கடமையை மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். குழந்தைகளே, அவருக்கு இப்படி சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, எனக்கு இருக்கு இல்லையா? குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். என்ன அர்த்தம் தெரியுமா ஐயா? அவருக்கு மட்டும் நான் சொல்லல குழந்தைகளை, உங்களுக்கும் சொல்லுகிறேன், எனக்கும் சொல்லுகிறேன். கோயில்ல உட்கார்ந்து இருக்கிற சாமி இருக்குல்ல, ரொம்ப நாளா உட்கார்ந்துட்டு இருக்குல்ல, அது எப்ப எந்திரிச்சு வா போதண்டாப்பா வாடா உனக்கு நான் கொஞ்சம் வேலை செய்யறேன்னு யாருக்கு முன்னால போகும்னா, யார் மக்களுக்காக வேலை செய்வதற்காக கிளம்புகிறார்களோ தெய்வம் மடித்தட்டி அவர்களுக்கு முன்னால் போய் வேலை செய்யும் என்று சொல்லுவார்கள். எத்தனையோ நலத்திட்டங்களை உங்களுக்காக கொண்டு வந்து தந்திருக்கிறார். உங்கள் அத்துணை பேருக்கும் குழந்தைகளை சொல்லுகிறேன், செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும். வள்ளுவம் தான். எது செய்யக்கூடாதோ அதை செய்தால் சூழல் கெட்டு போகும். செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும், எது செய்ய வேண்டும் அதை செய்யாமல் இருந்தாலும் கெட்டுப்போகும் என்றான் திருவள்ளுவர். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய காலத்தை புரிந்து கொள்ளுங்கள். தவளை தண்ணியில போடும் பொழுது அது ஆமன் நாம சொல்லுவோம். வெந்நீர்ல போட்ட உடனே அது செத்து போகுதுன்னு ஒரு கதை கேட்டிருக்கீங்களா? வெந்நீர்ல ஆமை போடுவாங்க, அது வெப்பமாயிட்டே இருந்தா ஆமை செத்து போயிடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? நீங்க கேள்விப்படலன்னா உங்க மேல தப்பு இல்லை, உங்க அம்மா அப்பா மேல தப்பு, உங்க டீச்சர்ஸ் மேல தப்பு. எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? தவளைய நீங்க தண்ணியில போட்டு கீழே வந்து வெப்பத்துல ஏற்படுத்திட்டீங்கன்னா அது வந்து நீந்தி நீந்தி வந்துட்டு கடைசியா துள்ளாம செத்து போயிருமா. அமெரிக்கால ஒரு ஸ்டடி பண்ணாங்க. நீ வீட்டுக்கு கொண்டு போகிற செய்தியா நான் இதை சொல்றேன். அமெரிக்கால செஞ்ச ஸ்டடி என்ன தெரியுமா? இப்ப நீ சொல்லு, இப்போ ஒரு தண்ணி தொட்டியில நான் தவளைய போடுறேன், கீழே ஒரு அடுப்பை வைக்கிறேன். இப்போ தவளைக்கு சூடு ஏறுது, தவளை குதிச்சு வெளியில போகலாம், அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. ஆனா தவளை குதிச்சு வெளியில போகல. ஏன்? சூடு ஏறிக்கிட்டே இருக்கு, அப்படியே அது விரைச்சி போய் அப்படியே செத்துருது. ஏன்? ஏன் வெளியில வந்துடலாம்ல, துள்ளி குதிச்சு வெளில வரலாம்ல, சூடு ஏறுது, ஏன் வரல? பயமா? பயம், முயற்சியின்மை, இதமா இருந்தது, வயசா, மைண்ட் செட். மைண்ட் செட் என்ன மைண்ட் செட்பா? வெளில வர முடியாதுன்னு. ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா தம்பி? அமெரிக்கால இதை சொல்றாங்க. என்னன்னா, ஹீட் வந்து ஆர்டிபிஷியல் ஹீட். அந்த அனிமல் வந்து கோல்ட் பிளட்டட் அனிமல். அதற்கு உடம்புல வந்து ஒரு சக்தி இருக்கு. அது தண்ணியிலே இருக்கும், தரையிலேயும் இருக்கும். தண்ணியில இருக்கும்போது சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா அது உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை வெளிப்படுத்தி அந்த ஹீட்டை வந்து சமாளிச்சுக்கும். இந்த தவளை ஏன் சாகுதுன்னா, அது ஸ்டார்ட் பண்ணும்போது, ஹீட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது இதமா இருக்குன்றதுனால அது சகிக்காது, தன்னால சமாளிச்சுக்க முடியும்னு எனர்ஜியை அனுப்பும். எனர்ஜியை அனுப்ப அனுப்ப அது ஹீட் அதிகமாகி எனர்ஜி ஃபுல்லா அனுப்பிடும் சமாளிக்கிறதுக்கு. ஹீட் பாயிண்ட் அடிக்கும் பாரு, வெளியேறுவதற்கு எனர்ஜி இல்லாம செத்து போயிருமா. நமக்கு சொல்ற பாடம் என்ன தெரியுமா? சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு இருக்காத. ஃபர்ஸ்ட் ஹீட் ஹிட் பண்ணும்பொழுதே டக்குன்னு எழுந்திருச்சு எனக்கு இது பிரச்சனை இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நீ பெற்றுக்கொள். அது உன் ஆசிரியராக இருக்கலாம், உன் பெற்றோராக இருக்கலாம், இல்லையா இதோ இவர்கள் தருகின்ற ஹெல்ப்லைனாக இருக்கலாம். எதையேனும் பயன்படுத்தி என் குழந்தையே வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்தாய் என்பதனை இந்த உலகத்திற்கு திரும்பி பார்த்து சொல்லிவிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டுமே தவிர அதற்கு முன் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் அனுமதிக்க கூடாது. ஆற்றல் பெற வேண்டும், தன்னம்பிக்கை பெற வேண்டும், சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் சிட்டுக்குருவிதான் குழந்தைகளை, பறக்க பறக்க தான் தெரிஞ்ச ராஜாளின்னு. இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். நீயும் சிட்டுக்குருவி அல்ல, ராஜாளியின் குஞ்சுதான். சிறகை விழி, எழு, பற, வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்திப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.